ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறோம். இது வரைக்கும் மாற்று ஊடக மையம் ஒரு பைசா யார்ட்டையாவது வாங்கி வீதி கொடுத்துருக்கு, லயோலா கல்லூரி கொடுத்துருக்கு அப்படின்னா என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க, நாம பேசிக்கிறோம் அவங்களோட. தயவு செய்து அந்த மாதிரி யாரும் உங்களை மோட்டிவேட் பண்ணாலும் அப்படி போகாதீங்க. அப்படி அமைப்பு கிடையாது. அதனால தயவு செய்து இன்னொன்று இங்க வந்து நாங்கள் வசூல் பண்ணி கொடுத்தோம் அப்படிலாம் கிடையாது. யார் உண்மையிலேயே இந்த சமூகத்திற்காகவும் கலைக்காகவும் உழைத்திருக்கிறார்களோ அவர்களை இதுவரைக்கும் ஆராதித்திருக்கிறது. குறிப்பா வந்து இந்த மேடையிலே கலைமாமணி விருது பெற்றவர்கள் முத்துச்சந்திரனாக இருக்கட்டும், கலைமாமணி விருது பெற்ற காரியாபட்டி லட்சுமி அம்மாளாக இருக்கட்டும், கலைமாமணி விருது பெற்ற மரியாதைக்குரிய எங்கள் பாசத்திற்குரிய தம்பி கோவிந்தராஜாக இருக்கட்டும், ஒரு பைசா கூட அவர்கள்ட்ட கை நீட்டி வாங்கியதில்லை. இங்கதான் நிக்கிறான், வேணா கேட்டுக்கங்க. கலைமாமணி விருதுக்கு. ஆனா கலைமாமணி விருதுக்குன்னு 2 லட்ச ரூபா வாங்குற ஒரு கூட்டம் இருக்கு, நீங்க அவங்களோட போய் கேளுங்க. அப்படி அமைப்பு இது கிடையாது. அவனுக்கு நாட்டுப்புற கலைக்கான விருது கிடைக்கலன்னா கேஸ் போட்டவங்க அமைப்பு மாற்று ஊடக மையம். கோவிந்தராஜுக்காக கேஸ் போட்டு ஃபைட் பண்ணோம் நம்ம. இன்னைக்கு வரைக்கும் அவன் மேல கேள்வியாவே இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இது உண்மை கலைஞர்களை ஆதரிக்கிற ஒரு அமைப்பு. தயவு செய்து அப்படி ஏதாவது உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு வந்திருக்காங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னா தயவு செய்து என்கிட்ட சொல்லுங்க. என்னுடைய மாற்று ஊடக மையத்தினுடைய தலைவர்கள்ட்ட சொல்லுங்க. அல்லது எங்களுடைய மாற்று ஊடக மைய தலைவர்களே அப்படிப்பட்டவர்கள் சொன்னாங்கன்னா சொல்லுங்க. இன்னைக்கே தலைவர் பொறுப்பிலிருந்து நாங்கள் அவங்களை எடுத்துருவோம். அப்படிப்பட்ட நேர்மையானவர்களை தான் நாங்கள் எங்களுடைய தலைவர்களாக நாங்கள் வச்சிருக்கோம். தயவு செய்து இங்கே வந்து 125 மூத்த கலைஞர்களுக்கு அரசாங்கம் கூட செய்யல. அரசாங்கத்தினுடைய முதன்மை செயலாளர் இங்கே வர இருக்கிறார், மணிவாசகம் சார். அவர் முன்னாலதான் அவங்க 125 பேர் கொடுக்க போறோம் 10,000 ரூபாய். அதே மாதிரி ஃபார்ம் டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ள அனுப்பணும்னு அந்த ஃபார்ம்ல தெளிவுபடுத்தியிருக்கோம். வாட்ஸ்அப்ல அனுப்புனேன், அதுல அனுப்புனேன் அப்படின்னா அதுல போடல. திருப்ப நான் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கேன், வாட்ஸ்அப்ல அனுப்பக்கூடாது, போஸ்ட்ல தான் வரணும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி மனஸ்தாபங்களோடு இருந்த கலைஞர்களாக இருந்தால் உங்கள்ட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்படி யார்ட்டையும் நாங்க போலியாக விளம்பரம் பண்ணக்கூடிய அமைப்பும் கிடையாது. லயோலா கல்லூரியும் மாற்று ஊடக மையம். நான் ஓப்பனாக தான் பேசுறேன் உங்கள்கிட்ட. இந்த மேடையில் நடந்த போட்டிகள் 3 போட்டிகள் நடந்தது. நாட்டுப்புற கலை போட்டி, அதுல 3 பேரை செலக்ட் பண்ணியிருக்கோம். முதல் பரிசுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம், ரெண்டாவது பரிசுக்கு 50,000 ரூபாய் கொடுக்குறோம், மூணாவது பரிசுக்கு 25,000 ரூபாய் கொடுக்குறோம். அது கையேந்தி செய்தது. நாட்டுப்புற போட்டியினுடைய முதல் பரிசை கொடுக்கிறவர் வந்து விஜி சந்தோஷம் ஐயா 1 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு. உங்களுக்கு முன்னாடி நேற்று வந்துட்டார். ரெண்டாவது பரிசு 50,000 ரூபாய் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ராஜா கொடுத்திருக்கிறாரு. அந்த 50,000 ரூபாய் உங்களுக்கு இங்க கொடுக்க போறோம். மூன்றாவது பரிசு 25,000 ரூபாய் நேற்று வந்து ஜாகிர் ஹுசேன் 25,000 கொடுத்தாரு, நம்ம கொடுக்க போறோம் நாட்டுப்புற போட்டிக்கு. வீரதீர போட்டிகளுக்கும் ஆவண போட்டிகளுக்கும் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் ஒரு 50,000 ரூபாய் உதவி செய்திருக்கிறார்கள், அதையும் நம்ம கொடுக்க போறோம். இப்படிதான் கையேந்தி தான் இந்த நிகழ்வு நடக்குது. லயோலா கல்லூரி இல்லைன்னா அந்த நிகழ்வே இல்லை. நம்ம எங்க படுக்கிறது, எங்க தூங்குறது, எங்க சாப்பிடுறது? லயோலா கல்லூரிக்கு ஜோரா ஒரு முறை எல்லாரும் கை தட்டிக்குமா?
இவ்வளவு பெரிய மேடையை போட்டு, இவ்வளவு பெரிய கொட்டகையை போட்டு, எல்சிடிலாம் வச்சு உங்களுடைய உணவுக்கு கூட இந்த அமர்விலே பாராட்ட இருக்கிறோம். நாம படிக்க வச்சோம்னா பசங்க அவங்க தெரு தெருவா உண்டியல் அடிச்சு தான் உங்களுடைய உணவு பரிமாறப்படுகிறது என்பதை மட்டும் நாங்கள் சொல்லிக்கிறோம். லயோலா கல்லூரி இல்லைன்னா சுவையான உணவு நமக்கு கிடைக்காது. லயோலா கல்லூரியுடைய அருட்தந்தைகள் இல்லைன்னா நாம இந்த நிகழ்வை கொண்டாட முடியாது. அது மாதிரி தயவு செய்து நீங்க எல்லோருமே இனிமேல் மாற்று உலக மையத்தினுடைய உறுப்பினர்கள் தான். அதை முதல்ல எல்லாரும் பதிவு பண்ணிக்கங்க. நீங்க தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தில் இருக்கலாம், கலை இலக்கிய பெருமன்றத்தில் இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு நாடகம் நாட்டுப்புற சங்கத்தில் இருக்கலாம். எல்லா சங்கத்திற்கும் அரவணைத்து செய்வர்கள் தானே ஒழிய எந்த சங்கத்தையும் மறுதளிப்பவர்கள் அல்ல நாங்கள். ஏன்னா இது பொதுவான அமைப்பு லயோலா கல்லூரி. இதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? லயோலா கல்லூரியில் வாங்கக்கூடிய ஒரு சர்டிபிகேட் யூனிவர்சிட்டியில் வாங்கக்கூடிய சர்டிபிகேட். உங்க சர்டிபிகேட்ல யார் கையெழுத்து போட்டிருக்காங்க தெரியுமா? நம்முடைய நாட்டுப்புற கலையையும் நம்முடைய இசைக்கலையையும் பாராட்டக்கூடிய துணைவேந்தர்னு ஒருத்தர் இருப்பார்ல, துணைவேந்தர், இசைக்கல்லூரி, நாட்டுப்புற கல்லூரி, கவின்கலை கல்லூரியுடைய துணைவேந்தர் தான் உங்க சர்டிபிகேட்ல கையெழுத்து போட்டிருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. உங்க சர்டிபிகேட்ல கையெழுத்து போட்டிருக்கிறவங்க நம்முடைய சுதன் ஐஏஎஸ் அவர்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதுல உங்க சர்டிபிகேட்ல கையெழுத்து போட்டிருக்கிறவங்க மிகச்சிறந்த துணைவேந்தரும் மிகச்சிறந்த மனிதர்கள் தான் அதுல கையெழுத்து போட்டிருக்காங்க. நாங்க கொடுக்குற சர்டிபிகேட் அவ்வளவு வேல்யூ. இங்க பங்கு பெற்ற 4000 கலைஞர்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறோமே, அதுல அரசாங்கத்தினுடைய முத்திரையோடு தான் அந்த சர்டிபிகேட் கொடுக்குறோம். நாங்க சும்மாலாம் தவறாலாம் கொடுக்க மாட்டோம். அப்படிப்பட்ட கல்லூரி இந்த கல்லூரி. ஆகையினால் தயவு செய்து விருதுக்கு பணம் கொடுக்குறேன், அதுக்கு பணம் கொடுக்குறேன்னு தயவு செய்து, சப்போஸ் நான் ஏதாவது வாங்கியிருந்தேன்னா கூட சொல்லுங்க, புரியுதா? நான் வேணா ஓப்பனாவே இங்க நின்று பேசுறேன், ஓகேயா? நாங்க அப்படி கிடையாது. அப்படியே நாங்க வசூல் பண்ண கொடுத்தாலும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இப்ப தங்கவேல் இருக்காருன்னா அவர்கிட்ட ஒரு ரிசிப்ட் புக்கு கொடுக்குறோம், ஒரு டேரிஃப் கொடுக்குறோம், வசூல் பண்றதுக்கான நோட்டீஸ் கொடுக்குறோம். அது மூலமா தான் வசூல் பண்றோம். புரியுதா உங்களுக்கு? சப்போஸ் ஜெராக்ஸ் பண்ணி யாராவது வசூல் பண்ணியிருந்தாலும் அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை.